Praise the Lord. ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. உங்களை கர்த்தர் கனப்படுத்தி கர்த்தர் உங்களை நடத்துவார். பயப்படாதீங்க, கர்த்தர் உங்க கூட தான் இருக்கிறார், உங்களை நடத்திக்கிட்டு இருக்கிறார். ஒரு நாளை வெக்கப்பட்டு போக ஆண்டவர் விட மாட்டார், அவமானப்பட விட மாட்டார். தைரியமாக இருங்க, ஆண்டவர் மேல் நம்பிக்கையாக இருங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள். பாருங்க, உன்னிடத்தில் ஒப்பிக்கப்பட்ட அந்த நற்பொருளை அப்படின்னு பைபிள் சொல்லுது. உங்ககிட்ட ஒரு சில நல்ல பொருளை கர்த்தர் கொடுத்துருக்காருன்னு வச்சுங்க, அதை நீ பத்திரமா காத்துக்கணும். பாருங்கள், உங்கள் கணவரோ உங்கள் மனைவியோ உங்கள் பிள்ளைகளோ யாரோ ஒருத்தர் ஒரு கோல்டு உங்கள்கிட்ட வாங்கி கொடுத்தாங்கன்னு வச்சுக்க, ஒரு மோந்திரமோ அல்லது ஒரு செயினோ ஏதோ ஒன்று கொடுத்தாங்கன்னு வச்சுக்க, அதை பத்திரமா காத்துக்கொள்ளுவீங்களா? இல்லை அதை தூக்கி எங்கன்னா விசிறி போட்டு போவீங்களா? அல்லது எங்கேயாவது வச்சுட்டு உங்கள் பாட்டுக்கு இருப்பீங்களா? அதை பத்திரமா வச்சு பார்ப்பீங்கள்ல, அது மிஸ் ஆகாமல் கையில் இருக்குதா இல்லையான்னு அடிக்கடி பார்ப்போம், கழுத்தில் இருக்குதா இல்லையான்னு அடிக்கடி பார்ப்போம், அடிக்கடி அதை நல்லா காத்துக்கொள்ளுவோம். ஆனால் அதை விட பெஸ்ட்டான சில பொருள்களை கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிறார். அது என்ன? ரட்சிப்பு. அது என்ன? பரிசுத்தம். அது என்ன? உத்தமம். அது என்ன? உண்மை. இப்படி நிறைய நற்பொருளை கர்த்தர் நம்ம கையில் கொடுத்துருக்கிறார். அப்போ அந்த நற்பொருளை நீ காத்து கொள்ள வேண்டும். அது எப்படி காத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள். பரிசுத்த ஆவியானவர் உனக்குள்ள இருக்கிறார் பாருங்க. அந்த ஆவியானவருடைய உதவியோடு சேர்ந்து நீ காத்துக்கொள்ள ஆரம்பிச்சிங்கன்னா பிரியமானவர்களே, உனக்கு கொடுக்கப்பட்ட வல்லமை எங்கேயும் போகாது, வரங்கள் எங்கேயும் போகாது, உனக்குன்னு கொடுக்கப்பட்ட தரிசனம் எங்கேயும் போகாது, உனக்குன்னு கொடுக்கப்பட்டிருக்கிற எந்த நற்பொருளும் யாரும் பறித்து கொள்வதற்கு கர்த்தர் விடவே மாட்டார். அந்த நற்பொருளை நீங்கள் காத்துக்கொள்ளணும். அந்த நற்பொருளை நீங்கள் காத்துக்கொண்டு நின்னீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், பெரிய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள கர்த்தர் உதவி செய்வார். ஆகையினால பரிசுத்த ஆவியினாலே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நல்ல ஞானத்தையும் அறிவையும் பலத்தையும் நல்ல குணத்தையும் நீங்கள் பத்திரமா காத்துக்கொள்ளுங்க. அதை சேதப்படுத்தி நாசப்படுத்திடாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எந்த பொருள் உங்கள் கையில் கொடுத்தாலும் அதை பத்திரமா காத்துக்கொள்ளுங்க. அது ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் அதை பார்த்து சந்தோஷப்படுவார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, எனக்கு கொடுக்கப்பட்ட ரட்சிப்புக்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆண்டவரை ஞானத்துக்காக ஸ்தோத்திரம், வல்லமைக்காக ஸ்தோத்திரம், வரங்களுக்காக ஸ்தோத்திரம், சகல கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். இது எல்லாவற்றையும் நாங்கள் பத்திரமாய் காத்துக்கொள்ள, அதை கர்த்தருக்குள் நாங்கள் ஜெயத்தோடு ஆண்டவர் அதை சுதந்திரித்து கொள்ள, பரிசுத்த ஆவியின் பலத்தினால உம்முடைய வருகை வரைக்கும் நாங்கள் காத்துக்கொண்டு அதை ஆண்டவரை மேன்மைப்படுத்தி அதற்காக நாங்கள் ஓட கர்த்தர் கிருபை செய்யும். ஹல்லேலூயா. கொடுக்கப்பட்ட ஊழியமாகிய பொருள் ஆண்டவர் பல காரியங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதை நாங்கள் காத்துக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்துக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம்.
ஓ ராக்கா லாமா ரா தியாந்தலாமா ஷியா. கர்த்தர் நடத்துங்க, அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதி, பலப்படுத்த மூடி மறையும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நற்பொருளை காத்துக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஆமென், ஆமென்.